இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் பிரட்டல் பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுப்போம், பார்ப்போம் வாங்க. ஒரு நாலு கத்திரிக்காய், ஒரு இருபது பல் பூண்டு இருக்கும், பூண்டு, ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் கத்திரிக்காய் பிரட்டல் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள். ம் இன்றைக்கி கத்திரிக்காய் பிரட்டல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். முன்னாடியே நான் காட்டியிருக்கேன், அதை இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி நாலு கத்திரிக்காய் பாருங்க, இந்த அளவுக்கு அரிஞ்சு சின்ன சின்னதாக அரிஞ்சு, ரொம்ப மெலிசாக இல்லாமல் திட்டமாக, ரொம்ப மெலிசாக அரிஞ்சோம்னா குழ குழன்னு ஆகிடும். அதனால் திட்டமாக அரிஞ்சு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. வாங்க, இப்போ எண்ணெய் பானை நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு டீஸ்பூன் தான், அதால் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு வடகம், வெங்காயம் வடகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் போட்டுங்க. இந்த கத்திரிக்காய் பிரட்டலுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இருந்தால் போட்டுக்குங்க வடகம், இல்லைன்னா வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டுக்குங்க, அது போதும். இல்லைங்கிறதுக்காகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுடலாம். இப்போ நல்லா கா செவந்துருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு வடகம்லாம் நல்லா வ இந்த ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நை பாருங்கள், ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், குட்டி குட்டியாக இந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஏன்னா இப்போ இந்த நம்ம பெரட்டுறதுங்கிறதுனால நல்லா கிரேவி மாதிரி அது கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வெங்காயம். நான் நாலு கத்திரிக்காய்ங்கிறதுனால நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன். அது நல்லாயிருக்கும் அது. அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். தோசைக்கு கூட தொட்டுக்க வச்சுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்க வச்சுக்கலாம்.
இது நல்லா இப்போ வதங்கட்டும். இப்போ இதில் நான் எடுத்து வச்சிருந்த ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணெயில் கருவேப்பிலையை போடலாம். ஆனால் அது அந்த எண்ணெய் தெறிக்கும், வெடிக்கிற மாதிரி வேகமாக தெறிக்கும். நமக்கு தேவை கருவேப்பிலை, அதனால் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுட்டு அப்புறமா கூட கருவேப்பிலையை போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே கருவேப்பிலையை போட்டிங்கன்னா எண்ணெய் சூடாக இருக்கிறதுல தெரிச்சிடும் மேலெல்லாம். அதனால் நான் கொஞ்சம் வெங்காயம் போட்டு அப்புறமா தான் கருவேப்பிலையை போடுவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தெரியும் உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்க போகிறோம். தக்காளி, இந்த பூண்டு நான் தட்டி வச்சுருந்தேன் பாருங்கள், நசுக்கி வச்சுருந்தேன், அதை இதில் போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் பெரட்டலுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டு தான் முக்கியம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நமக்கு ரொம்ப பூண்டு பிடிக்குன்னா பூண்டு போட்டுக்கலாம், இது அவ்வளோ நல்லது. நான் ஒரு இது தான் போட்டிருக்கேன், ஒரு பூண்டு தான் போட்டிருக்கேன், ஒரு கட்டி தான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா ரெண்டு கூட போட்டுக்கலாம். நீங்கள் செய்கிற அளவை பொறுத்து இருக்குது. இப்போ நான் நாலு கத்திரிக்காய்க்கு போட்டிருக்கேன். நாலு கத்திரிக்காய்க்கு இன்னொரு ரெண்டு கூட கூட போடலாம். எனக்கு கொஞ்சம் உரிக்க டைம் இல்லை, அதனால் ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு முக்கியம் பூண்டு தான். பூண்டு இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. நல்லா இதில் உப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த வெங்காய தக்காளி தான் இப்போல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் வதங்கட்டும். அதை வதங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வச்சா நல்லா வதங்கும். இப்போ ரெண்டு ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இப்போது வெந்துருச்சு.
நல்லா அப்படி நல்லா அப்படி க அந்த தக்காளி தக்காளி வெங்காயத்தெல்லாம் நல்லா அப்படி அமுக்கி விட்டுக்குங்க. நல்லா இந்த கரண்டியாலே நீங்கள் நம்ம நைஸாக தான் அரிஞ்சிருக்கோம், இருந்தாலும் இந்த தக்காளி சா சாறுலாம் நல்லா வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த கத்திரிக்காய்க்கு. என்ன கத்திரிக்காயை போட்டு வதங்கும் போதே எல்லாம் நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம். நான் அந்த நாலு கத்திரிக்காய் எடுத்து அரிஞ்சு கொடுத்து அரிஞ்சு வச்சுருந்தேன்ல, அந்த கத்திரிக்காயை இதில் நல்லா போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க, சிம்மில் வச்சுக்கிங்க. இந்த கத்திரிக்காயை போடும்போது மட்டும் கொஞ்சம் ஹை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. இது கொஞ்சம் நல்லா நிறையா இருக்குல்ல, நம்ம காய் வதங்கணும்ல, கொஞ்சம் இது எண்ணெயிலே வதங்குனா நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போடுவோம். அது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு கத்திரிக்காய். நான் போடும்போது நல்லா கத்திரிக்காய் நிறையா இருந்தது. இப்போ அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது நல்லா இப்போ பாதி வெந்துருச்சு. இதுக்கு வந்து தண்ணி நம்ம கம்மியாக தான் ஊற்றிக்கணும். பார்ப்போம், தண்ணியே கொஞ்சம் தெளிச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறேன். இப்பயே பாருங்க, ஒரு பாதி அளவு வெந்துருச்சு நல்லா. அதுதான் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வதக்கணும். எண்ணெயிலே வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு காரப்பொடி. இது காரப்பொடி போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெறும் காரப்பொடி போடலாம். ஆனால் இந்த நம்ம குழம்பு மிளகாத்தூளில் எல்லா ஜாமானும் சேர்த்துருக்கோம்ல, அதனால் வந்து நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு வராது. வெறும் காரப்பொடி போட்டிங்கன்னா காரமாக இருக்கும், ஆனால் அந்த டேஸ்ட்டு வராது. இது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூளில் நம்ம வந்து மிளகு ஜீரகம் எல்லா பொருள்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் இது நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனு போடுறேன். சும்மா கொஞ்சோண்டு பத்தாத மாதிரி இருக்குது, அது போட்டுக்கலாம். இதில் வந்து நான் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்குவோம். ஏன்னா கத்திரிக்காய் இன்னும் வெந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடும், வதங்கி கம்மியாயிடும், சுருங்கிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. எப்பவுமே கத்திரிக்காய் அளவு பார்த்து கீரை மாதிரி தான் நம்ம வந்து எப்படி நான் கீரையை பார்க்கும்போது நிறையா இருக்கும், வெந்ததுன்னா கம்மியாயிடும் பாருங்கள். அது மாதிரி தான் கத்திரிக்காயும் நல்லா ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம வந்து தண்ணி தெளிக்கணும் கொஞ்சோண்டு. ஆனால் இது பா நல்லா வெந்துருச்சு. பார்ப்போம், லைட்டாக கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். ஏன்னா இது முக்கால்வாசி வெந்துருச்சு. சும்மா லேசாக ஒரு ரெண்டு கை ஒரு கை அளவுக்கு தெளித்தாலே, ரெண்டு கை கூட வேணாம், ஒரு கை தெளித்தாலே போதும். ஏன்னா நமக்கு இப்படி கொஞ்சம் இது மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த இதை பாருங்க, தண்ணி இப்போ அந்த காய் ரெண்டு கை தெளிச்சேன்னா அதை அப்படியே இழுத்துக்கிச்சு பாருங்க. ம் இது உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா சா இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் உங்களுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். முக்கால்வாசி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி தெளிச்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்து இப்போ வந்து நம்ம அப்படியே மூடிடணும், சிம்மில் வச்சு மூடிடணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும் இது. இதை இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும் இதை மூடி வச்சிருந்தது. ஏன்னா இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சிரும், தீஞ்சு போயிடும். அதனால் இங்கே பாருங்கள், தண்ணிலாம் இல்லை, நம்ம தெளித்தது தான். இது அதிலே வெந்துருச்சு நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அந்த பச்சை வாசனை மிளகா பொடியெலாம் போட்டோம்ல, அதெல்லாம் போகிற வரைக்கும் திருப்பி நல்லா மூடிடுவோம். இப்போ நல்லா வெந்திருக்கும். இப்போ எதுக்காக மூடி மூடி நம்ம வைக்கிறோம் அப்படின்னாக்க, வேகிறதும் நல்லா வேவும், அடியும் பிடிக்காது. நீங்கள் இப்போ எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து மூடாமல் வச்சிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். இதில் பாருங்கள், அடியே பிடிக்கல பாருங்கள், தீஞ்சி போகல. இது முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் இருக்கட்டும். இதை பாருங்கள், இந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா தெரியுதா? சூடாக இருக்குது கையை வைக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், நல்லா வெந்துச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் மூடி மூடி வேக வச்சிங்கன்னா போதும். தண்ணி வந்து நிறையா தெளிக்காமல் சும்மா ஒரு ரெண்டு கை அளவுக்கு தெளிச்சுக்குங்க. இது எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். இது அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இது டேஸ்ட்டாக வரும். எப்பயுமே இந்த இந்த பொரியெல்லாம் வந்து அந்த தண்ணிலாம் இழுக்கிற அளவுக்கு செஞ்சால் தான் அந்த உங்களுக்கு டேஸ்ட் வரும். தண்ணியோடு இறக்குனீங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். எண்ணெய்லாம் பிரி இப்போ பிரிஞ்சு வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நல்லா பிரியட்டும். இப்போ வந்து நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. உங்களுக்கே தெரியும் அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். ஆ இப்போ நல்லா எல்லாமே உப்பு காரம் அந்த வெந்திருக்கிற பதம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டாக இது இறக்க போகிறோம். அதனால் சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு பொடி போட்டுக்கோங்க. சோம்பு நான் பவுடராக பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் போடணும். சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்.
மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. நம்ம என்ன இறக்க வேண்டிய ஆஃப் பண்ண வேண்டியதான் அடுப்பை. இதை பார்த்துக்குங்க, இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டுக்க வச்சுக்கலாம், இட்லிக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இது நல்லா அப்படியே நம்ம இப்போ ரொம்ப பொல பொலன்னு தனித்தனியாக இல்லாமல் நல்லா கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.